இந்த மாநாட்டுக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர், என்னுடைய அன்பு தங்கை Kanimozhi அவர்களுக்கும், அவருக்கு துணையாக உடனிருக்கிற மகளிரணி நிர்வாகிகள் அனைவருக்கும் தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Kanimozhiயை பொறுத்தவரை கவிஞர், பத்திரிகையாளர், மரபு கலைகள்ல ஆர்வம் கொண்டவர்னு பன்முக திறமை கொண்டவர். எப்பவுமே புன்னகை மாறாத முகத்தோடு இருப்பார். இப்ப கூட பாருங்க, முகத்தை பாருங்க. அதே வேளையில் நாடாளுமன்றத்திலே உரிமை குரல் எழுப்பும் போது கர்ஜனை மொழியாகவும் சீருவார். அது மட்டுமல்ல, தேர்தல்னு வந்துட்டாலே திமுகவுடைய தேர்தல் அறிக்கை இதனுடைய எப்பவுமே தேர்தல் அறிக்கை தான் திமுகவுடைய தேர்தல் அறிக்கை தான் எப்பவுமே ஒரு ஹீரோ. அந்த ஹீரோவையே தயாரிக்கும் பொறுப்பை இப்ப அவர் ஏற்றிருக்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அந்த பணியை அவர் செஞ்ச போது முழுமையான வெற்றி பெற்றோம். ஆக நிச்சயம் உறுதியா சொல்றேன், வரும் சட்டமன்ற தேர்தலை மாபெரும் வெற்றியை பெறப்போகிறோம், அது உறுதி. இந்த மாநாட்டுக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர், என்னுடைய அன்பு தங்கை Kanimozhi அவர்களுக்கும், அவருக்கு துணையாக உடனிருக்கிற மகளிரணி நிர்வாகிகள் அனைவருக்கும் தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Kanimozhiயை பொறுத்தவரை கவிஞர், பத்திரிகையாளர், மரபு கலைகள்ல ஆர்வம் கொண்டவர்னு பன்முக திறமை கொண்டவர். எப்பவுமே புன்னகை மாறாத முகத்தோடு இருப்பார். இப்ப கூட பாருங்க, முகத்தை பாருங்க. அதே வேளையில் நாடாளுமன்றத்திலே உரிமை குரல் எழுப்பும் போது கர்ஜனை மொழியாகவும் சீருவார்.
அது மட்டுமல்ல, தேர்தல்னு வந்துட்டாலே திமுகவுடைய தேர்தல் அறிக்கை இதனுடைய எப்பவுமே தேர்தல் அறிக்கை தான் திமுகவுடைய தேர்தல் அறிக்கை தான் எப்பவுமே ஒரு ஹீரோ. அந்த ஹீரோவையே தயாரிக்கும் பொறுப்பை இப்ப அவர் ஏற்றிருக்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அந்த பணியை அவர் செஞ்ச போது முழுமையான வெற்றி பெற்றோம். ஆக நிச்சயம் உறுதியா சொல்றேன், வரும் சட்டமன்ற தேர்தலை மாபெரும் வெற்றியை பெறப்போகிறோம், அது உறுதி.